அண்ணா, நம்ம நம்மளோட பண்ணை பற்றி அறிமுகம், அப்புறம் உங்களை பற்றி ஒரு குட்டி அறிமுகம் சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மோர்பாளையத்தில் நம்ம ஃபார்முங்க. ஃபார்மோட name Sri Guru hitech dairy farm. என்னோட நேம் குருங்க. நம்ம பற்றி ஃபார்மை பற்றி அறிமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக north Indian breeds Gir, Sahiwal, Rathi, Tharparkar, Kankrej, red Sindhi மாடுகளில் இந்த ஆறு இனங்களும், எருமையில் பார்த்தீங்க அப்படின்னா முரா, ஜாபர்பாடி, நீலரவி எருமை இனங்களில் இந்த மூணு இனங்களும் நார்த்துலேருந்து கொண்டுட்டு வந்து இங்கே கேட்குற ஃபார்மருக்கும் பண்ணையாளர்களுக்கும் கொடுத்துட்ருக்குறோங்க.
அண்ணா, இருபத்தாறு வருட அனுபவம் இருக்குங்கண்ணா. பார்த்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து நீங்கள் ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கீங்கண்ணா பண்ணையில்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் வந்து பால் உற்பத்தி பண்ணி தரீங்களாங்கண்ணா, இல்லை மாடு எடுத்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வியாபாரம் பண்ணுறீங்களாங்க?
இல்லை, மாடு நார்த்துலேருந்து இங்கே கொண்டுட்டு வந்து கொடுத்து ஃபார்மருக்கும் பண்ணையாளர்களுக்கும் மாடு கொடுக்குறது தான் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
மாடு கொடுத்துட்டு இருக்கு பண்ணிட்டுருக்கீங்கண்ணா. இப்போ நான்
பட் மாடு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட ஸ்டாக் அதிகமாக வச்சு கொடுக்குறோங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம கைவசம் வந்து இப்போ எருமையை பற்றி நம்ம பார்க்க வந்திருக்கோங்கண்ணா. இப்போ எருமையில் என்ன ரகம் இருக்குங்கண்ணா, எவ்வளோ எருமைங்கண்ணா இருக்குது?
சரிங்க. எருமையில் இப்போ முறா இருக்குங்க, நீலருவி இருக்குங்க. நீலருவியில் ஒரு எருமை இருக்குங்க, மற்றதெல்லாம் முறாங்க. இப்போ அவைலபிள் இன்றைக்கி அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எருமை இருக்குதுங்க.
எட்டு எருமை இருக்குங்கண்ணா.
எட்டு எருமை இருக்குங்க.
இப்போ எருமை வந்து ரெகுலராக வார வாரம் லோடு வந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
இல்லை, இப்போ நான் போய் தான் பர்ச்சேஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவோங்க.
ஓகேங்கண்ணா.
பட் ரெகுலராக எருமை இருக்குங்க. நம்மக்கிட்ட வருஷம் ஃபுல்லாக எருமை இருக்குங்க.
எருமை இருக்குங்கண்ணா. இப்போ ஒரு பண்ணையாளர் புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறாங்க, எங்களுக்கு கண்டிப்பாக எருமை வேணும் அப்படின்னா உங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் விசிட் பண்ணிவிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி கறவை திறனில் எருமை வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எருமை எடுத்து தருவோங்கண்ணா.
ம் எருமை எடுத்து கொடுக்கலாங்க.
எடுத்து கொடுக்கலாங்க.
எடுத்து கொடுக்கலாங்க. ரெண்டாவது இங்கே இருக்கிற எருமையே பார்த்து அவங்களுக்கு செலக்டிவாக எடுத்துக்கலாங்க. எந்த எருமை வேணுமோ அந்த எருமையை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம். நம்ம லோடு வரப்போ அவங்க வந்து ஒரு விசிட் பண்ணிட்டாங்கன்னா சொன்னோம்னா பிடிச்சதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் பண்ணிட்டு.
பிடிச்சது எடுத்துக்கலாங்க.
ஆனால் இப்போ எருமையில் வந்து நம்ம எருமை மட்டும் இப்போ செனை எருமை பண்ணுறோமாங்கன்னா கண்ணுக்குட்டியா இல்லை வந்து கன்று ஈன்றதா அந்த மாதிரி பண்ணுறோமாங்கண்ணா?
இல்லைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எருமை ரெண்டு எருமை கன்று இங்கே வந்து ஈனுங்க. நம்ம அங்கேருந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் கன்று போடுற மாதிரி எடுத்தோம் அப்படின்னாவே அது இங்கே வந்து ஒரு வாரத்தில் ஈன்றும், பத்து நாளில் ஈன்றுங்க. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் ஒம்பது மாதம் சென்னையில் தான் எருமை அங்கேருந்து எடுத்துகிட்டு வரேங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து அதுதான் கன்வீனியண்ட்டாக இருக்குங்க.
ஓகே, சேஃபாக அப்போ தான் வந்து பத்திரமா கொண்டு வரோம்.
டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அங்கேருந்து கண்ணெருமை எடுத்தோம் அப்படின்னாக்கா எட்டு நாள் டிரான்ஸ்போர்ட்டில் வரும்போதுங்க டெய்லி அன்லோடிங் பண்ணி லோடிங் பண்ணுறோம். கீழே வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு நாளுக்கு வந்து மண்ணு தான் ஒரு அரை அடி மண்ணு தான் போட்டு அதில் தான் வந்து எருமையை லோட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரோங்க.
சரிங்கண்ணா.
அதில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த எருமை கண்ணுக்குட்டி இளங்கண்ணுட்டியாக இருந்ததுன்னா மண் சாப்பிடும்.
ஆமாங்கண்ணா.
ட்ராவலில் வந்து மண் சாப்பிட்டு அது லூஸ் மோஷன் போய் வழியில் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி வழியில் கண்ணு போட்டு டெலிவரி ஆச்சு அப்படின்னாலும் அது கண்ணுக்குட்டிங்க இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர்றது சிரமமாக இருக்குங்க.
சேஃபாக கொண்டுறது சிரமமாக இருக்கும்.
சேஃபாக கொண்டு வர முடியாதுங்க. லாங் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ட்ராவலில் வந்து சேஃபாக கொண்டு வர முடியாதுங்க.
ஓகேங்கண்ணா.
அதனால் செனருமை எடுத்துகிட்டு வந்துடுறோங்க. செனருமையோட ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்து நம்ம கிளைமேட்டு தீவனம் தண்ணிக்கு அடாப்ட் ஆகி அதுக்கப்புறம் டெலிவரி ஆகும்போது முழு ஈல்டு கிடச்சிருதுங்க.
அண்ணா, இப்போ நீங்கள் தீவனம் தண்ணிக்கு அடாப்ட் ஆகணும்னு சொல்கிறீங்க இல்லைங்கண்ணா.
ம்
இப்போ வந்து நார்மலாக நம்ம ஊரில் எருமைக்கு பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை, தவிடு, தீவனம் வைக்கிறவங்க வைக்கிறாங்க அப்படின்னு. இந்த எருமைக்கும் அதே பராமரிப்பு போதுமானதா இல்லை?
இதே பராமரிப்பு போதுங்க. நார்த்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் வைக்கோல் கிடைக்குது, சோளத்தட்டு கிடைக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
நார்த்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த கோதுமை தாள், கோதுமை விளையிற ஏரியாங்கிறதுனால இப்போ எருமை பர்டிகுலராக முறா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கோதுமை விளையிற ஏரியா ஹரியானாங்க. ஹரியானா பஞ்சாபில் கோதுமை விளையுது. அந்த ஏரியாவில் அவங்களுக்கு வந்து கோதுமை தாள் தான் கிடைக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
கோதுமை தாளை நுணுக்கி வந்து பூசாவாக வந்து தூடிம்பாங்க, பூசாம்பாங்க, அதை தான் போடுறாங்க, அது கொடுக்குறாங்க.
சரிங்கண்ணா.
அது இல்லாமல் கோதுமை தவிடு அங்கே கிடைக்குதுங்க.
கோதுமை தவிடுங்கண்ணா.
மக்காச்சோள மாவு கிடைக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பருத்திக்கொட்டை புண்ணாக்கும் கிடைக்குது.
உங்களுக்கு வந்து கடலை புண்ணாக்கும் கிடைக்குதுங்க. அவங்க எங்கேயும் கிடைக்குதுங்க.
இங்கே இங்கே கிடைக்கிற எல்லாமே அங்கேயும் கிடைக்குதுங்க.
அதுல எல்லாம் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
இப்போ பால் மாற்றம் அந்த ஊரில் வந்து முறாவோட பால் திறன் அதிகமாக இருக்கும். இங்கே வந்தனாலும் அதே ஈல்டு நம்மளால் எடுக்க முடியும்.
அதே ஈல்டு எடுக்கலாங்க. செனமாடு எடுத்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு வந்து குட்டி போடும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதே ஈல்டு வந்துருங்க.
இந்த கிளாம் இந்த கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகி
அடாப்ட் ஆகி இப்போது இது பண்ணிக்கிங்க. கிளைமேட் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. இங்கே விட அங்கே வெயில் அதிகம், இங்கே விட அங்கே மழை அதிகம். மழை காலத்தில் பனி காலத்தில் இங்கே விட பனி அங்கே அதிகம் தானுங்க.
அதிகம்.
அதனால் இந்த கிளைமேட்டுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குங்க.
அதனால இங்கே சம்ம அடாப்ட் ஆகி
புது இடம் வந்து தீவனமெல்லாம் எடுத்து அது வந்து ஒரு செட்டில் ஆகிறதுக்காக அந்த டைம் டியூரேஷன் எடுக்கும் மொழியை மற்றபடிக்கு ஒன்றும் பண்ணாதுங்க.
மத்
உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கறவை வந்துருங்க.
இது பண்ணையிலையும் கட்டி போடலாம், ஷெட்டில் வெளியே வெளி வெயில்லையும் கட்டி போட்டு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
வெளியும் வச்சுக்கலாங்க. வெயில் என்னங்க, வெயிலில் எருமை வச்சிருக்க மாட்டாங்க இல்லைங்க. நம்ம ஊர்லேயே எருமை வந்து நார்மலாக நிழல் கம்பல்சரி வேணுங்க.
ஆமாங்க, நிழல் வேணுங்க.
காலையில் நானே பார்த்தீங்கன்னா அந்த செட்டுக்கு வெளியில் வந்து பத்து மணி வரைக்கும் வெளியில் வச்சுருப்பேங்க.
ஓகேங்கண்ணா.
திருப்பி வந்து செட்டுக்குள்ளே நிழலில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சரை வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் நிழலில் இருக்கும். திருப்பி ஆறு மணிக்கு முடிச்சு வெளியே கட்டிடுவாங்க. காலையில் வரைக்கும் காலையில் பத்து மணி வரைக்கும் வெளியே தான் இருக்கும்.
வெளியே கட்டிடுங்க,
எட்டு மணி நேரம் உள்ளே இருக்கும், பதினாறு மணி நேரம் செட்டுக்கு வெளியே தான் இருக்குங்க.
வெளியே தான் இருக்குங்க, ஷெட்டுக்கு வெளியே தான் இருக்குங்கண்ணா. இப்போ எருமைக்கு நம்ம விலை வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி விலைங்கண்ணா. இப்போ விலை வந்து அந்த எருமையை பொறுத்து விலையா இல்லை இந்த பட்ஜெட்லேருந்து இப்படி கிடைக்கும் அப்படின்னு ஏதாச்சும்?
சார் நம்மக்கிட்ட எருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வந்து அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் இங்கேருந்து போய் அந்த எருமை ஒன்றை செலக்ட் பண்ணி வாங்கி அந்த எருமையை வந்து அங்கேருந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட் பண்ணி திருப்பி கொண்டு வந்து பர்மிட் போட்டு அந்த எருமையை வந்து லோட் பண்ணி எடுத்து ஒவ்வொரு நாளும் அன்லோட் பண்ணுறதுக்கு உண்டான அன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தீவனம் வச்சு கேர்டேக்கருக்கு கொடுக்குற லேபர்லேருந்து இறக்கி விட்ற இடத்துக்கு கொடுக்குற காசுலேருந்து ஆகிற செலவு, தீவன செலவு, வண்டி வாடகை, இதெல்லாம் கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு எருமைக்கு முப்பதாயிரரூவா செலவாயிடுதுங்க. நார்த்துலேருந்து ஒரு எருமை இங்கே வரும்போது
எருமைக்கு மட்டும் ஒரு எருமைக்கு அங்கேருந்து நம்ம இங்கே கொண்டு வந்து சேர்த்ததுக்கே முப்பதாயிரம் ரூபா ஆயிருதுங்க.
முப்பதாயிரரூவா செலவாயிடுதுங்க. இப்போ அங்கே ஒரு எருமை ஒரு ஒன்றரைக்கு வாங்குறோம் அப்படின்னா இங்கே ஒன்று எண்பதுக்கு வருங்க. அதே வந்து ஒன்று எழுபதுக்கு வாங்கினா அந்த எருமை ரெண்டு ரூபாய்க்கு வரும்.
இங்கே வர்றது ரெண்டு ரூபாய்க்கு வருங்க.
அங்கே ரெண்டு ரூபாய்க்கு வாங்குற எருமை இங்கே ரெண்டு முப்பதுக்கு வருங்க.
அந்த மாதிரிங்கண்ணா.
அது மாதிரிங்க நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டே கால் ரெண்டரை வரைக்கும் எருமை இருக்குதுங்க
அந்த பொருளுக்கு ஏற்ற விலை
விலைங்க. அந்தந்த எருமை என்ன ப்ரீட் குவாலிட்டி இருக்குது, என்ன சைஸு, எத்தனாவது ஈத்து அப்படிங்கிறத பொறுத்துங்க. மோஸ்ட்லி நம்மக்கிட்ட மொதல் ஈத்து அப்படிங்கிறது நம்ம மோஸ்ட்லி எடுக்க மாட்டோங்க.
எடுக்க எடுக்க மாட்டேங்கண்ணா.
மொதல் ஈத்து கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும், அடாப்ட் ஆகாது வந்ததையும் அப்படிங்கிறதுனால இது பண்ணுவோம்.
ஆமாங்கண்ணா.
அது அடாப்ட் ஆகிக்குது, ஒன்றும் இஷ்யூஸ் பெருசாக மொதல் ஈத்துல அங்கே முறா பிரீடில் எதுவும் இருக்கிறது இல்லைங்க.
எல்லாம் சரி சரிங்கண்ணா.
அதனால் மொதல் ஈத்து, ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து, மூணாவது ஈத்துக்கு மேலே இருக்கிறத எடுக்க மாட்டேங்க, எடுக்க மாட்டேங்க.
மூணு ஈத்துக்கு மேலே எடுக்க மாட்டேங்க. இப்போ இந்த முறா எருமை வந்து தோராயமாக எத்தனை ஈத்துங்கண்ணா வச்சுருக்கலாம்?
பத்து ஈத்து வச்சுருக்கலாங்க, பத்து ஈத்து வச்சுருக்கலாங்க, பத்து ஈத்துக்கு மெயின்டைன் பண்ணலாங்க ஈஸியாக.
பத்து ஈத்து வச்சுருக்கலாங்க. நல்லா பராமரிப்பில் இருந்தால் பத்து ஈத்துங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் ஹீட்டுக்கு வரப்போ ஒரு சில பேர் ஊசி போட மாட்டாங்க, ரெண்டாவது டைம் போடுவாங்க.
ம்
ஒரு எருமை அப்படின்னா முறா எருமை பொதுவாக எருமைனா ஃபஸ்ட் எத்தனாவது மாதத்தில் வந்து நம்ம காளைக்கு என்ன சேர்த்தலாம்?
எங்கள் ரெண்டு வயசு ஆனால் தலைச்சேன் கெடேரி, இப்போ கெடேரி நம்மகிட்ட பிறந்து வளருது, வளமாக வளர்ந்ததுன்னா ரெண்டு வயசில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டுக்கு வந்துருங்க.
சரிங்கண்ணா.
வந்தது அப்படின்னா கம்பல்சரி வந்து சேர்த்திடலாம், அது ஒன்றும் இஷ்யூஸ் இல்லைங்க. ஃபஸ்ட்டு ஹீட்டு செகண்ட் ஹீட்
கெடாரி கண்ணை ரெண்டாவது வயசில் அப்புறம் இருந்து நம்ம எப்போ வேணால் காளைக்கு சேர்த்தலாம்.
எப்போ வேணாலும் அது வந்து ஹீட்டுக்கு வருங்க. ஹீட்டுக்கு வந்து அறிகுறி தெரியும் இல்லைங்களா, கத்தும், இல்லை மாற்றமா எருமை மாடுக்கு மேலே தாவும், இல்லை கோலை வரும்.
ஆமாங்கண்ணா.
அப்போ வந்து நம்ம வந்து ஒன்று நம்மக்கிட்ட பண்ணையாக வச்சுருக்கிறோம், புல் இருக்குது அப்படின்னா புல்லுக்கு மேட்டிங் நேச்சுரல் மேட்டிங் பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா. மேட் பண்ணிக்கலாங்கண்ணா.
இல்லை அப்படின்னா முறா செவன் ஸ்டார் கிடைக்குது, அந்த முறா செவன் ஸ்டார் வாங்கி போட்டுக்கலாங்க.
இல்லைனா ஆர்டிஃபிஷியல் வாங்கி பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ கன்று ஈன்ற எருமை வந்து எப்போ வந்து நம்ம காளைக்கு போடுறது வந்து சரியான தருணம்?
ம்
எப்போ வந்து பால் வத்தடிக்கணுங்கண்ணா?
இல்லைங்க, கன்று போட்ட எருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க இன்றைக்கி கன்று போட்டதுலேருந்து மூணு மாதம் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டுக்கு வந்துடுதுங்க.
மூணு மாதம் இல்லைங்கண்ணா.
மூணு மாதம் ஆனால் வந்துடுதுங்க.
மேக்ஸிமம் நாலு மாதங்க, அதுக்கு மேலே ஆகிறது இல்லைங்க. அந்த நாலு மாதத்துக்குள்ளே ஹீட்டுக்கு வந்துடுது.
ஓகேங்கண்ணா.
வந்துருச்சுன்னா செனை சேர்ந்துருச்சு அப்படின்னா இப்போ நாலு மாதம் கறவையில் இருக்குது, ஹீட்டுக்கு வந்துடுது. அடுத்த ஆறு மாதம் செனை வரைக்கும் கறந்துக்கிட்டு இருக்குங்க.
ஓ சரிங்கண்ணா.
உங்களுக்கு ஆறு நாளும் ப பத்து மாதம் கறவை நல்லா கறந்துருங்க.
நல்லா கறந்துங்க.
அடுத்து வந்து நாலு மாதம் கேப் விட்டோம் அப்படின்னா இல்லை மூணு மாதம் கேப்பு அவ்வளோதான் வரும். மூணு டு நாலு மாதம் கேப் வரும்.
அப்போ ஆறாவது மாதம் நம்ம பால் வத்தடிச்சிடணுங்கண்ணா.
ஆறாவது மாதம் இல்லை ஏழாவது மாதங்க பால் தொட்டுணுங்க.
ஏழாவது மாதங்கண்ணா பால் வத்த விட்டுறணுங்க.
பத்துட்டா அடுத்த மூணு டு நாலு மாதம் கேப்பில் பத்து பத்து மாதம் முடிஞ்சதுன்னா கன்று போட்டுருங்க. ஸோ இந்த முறாவை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற எல்லா எருமையோட அட்வான்டேஜ் வந்து இந்த பதினாலு மாதம் அல்ல அதிகபட்சம் பதினஞ்சு மாதம் டைம் டியூரேஷன், ஒன்றே கால் வயசுக்கு ஒரு ஈத்து அப்படிங்கிறது ஈஸியாக நம்ம எதிர்பார்க்கலாங்க.
இது வந்து ஈஸியாக முறால் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
எதிர்பார்க்கலாங்க.
ஆனால் இப்போ முறா வந்து பண்ணையார்கள் பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு ஏற்ற ப்ரீடா இல்லை வீட்டில் ஒரு எருமை வச்சு ரெண்டு எருமை வச்சுருக்கவங்களுக்கு
ஏங்க எருமை வந்து வீட்டில் ஒரு எருமை ரெண்டு எருமை வச்சுருக்கிறதும் வச்சுருக்கலாங்க வச்சுருக்கலாங்க.
வச்சுருக்கலாங்கண்ணா.
நார்த்தில் வீட்டில் ஒன்று ரெண்டு வச்சுருக்கிறவங்க, நாலு வச்சுருக்கிறவங்க வச்சுருக்கிறாங்க. ஃபார்மாக வச்சு இதை கமர்ஷியலாக பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்கண்ணா.
எருமை பால் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா எல்லா பக்கம் டிமாண்டுங்க.
ஆமாங்கண்ணா, எருமை ரொம்ப டிமாண்டுங்கண்ணா.
எங்கேயுமே எருமை பால் கிடையாதுங்க. எருமை பால் ஏ டூ மில்க் தானுங்க. இது முன்னே ஃபஸ்ட்டு எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்க. சிந்து மாட்டு பால் தான் ஏ ஒன் மில்க்கு, எருமை பால் நாட்டு மாட்டு பால் எல்லாமே ஏ டூ மில்க் தான்.
ஏ டூ மில்க் தாங்கண்ணா.
ஸோ அதனால் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா எருமை பால் எல்லா இடத்துலையுமே எண்பது ரூபாய்க்கு குறையாமல் விற்கிதுங்க.
ஆமாங்கண்ணா, எண்பது ரூபாய்க்கு குறையில்லாம விற்கிதுங்கண்ணா.
எண்பது ரூபாய்க்கு கீழே எங்கேயும் எருமை பால் இல்லைங்க. அதனால் எருமையை எடுத்து அவங்க வந்து ஒரு எருமை ரெண்டு எருமை வச்சுக்கலாம். பண்ணையாக வச்சாலும் லாபமாக தான் இருக்குங்க, லாபகரமாக தான் இருக்கும்.
லாபமாக தாங்கண்ணா இருக்கும். ஆனால் இப்போ எருமை வந்து நம்மக்கிட்ட நேரில் வாங்கிட்டாங்க, சொன்ன ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரணும் அப்படின்னா பண்ணிக்கலாமாங்கண்ணா?
ம் ஏங்க டிரான்ஸ்போர்ட் என்ன டிஸ்டன்ஸோ அதுக்கு உண்டான ரெண்ட் கொடுத்தாங்கன்னாக்கா நம்ம சேஃபான வெஹிக்கிள் அங்கே சேஃபாக டெலிவரி பண்ணிவிடுவோங்க.
டெலிவரி பண்ணிடலாங்கண்ணா.
டெலிவரி பண்ணிவிடுவோங்க.
டெலிவரி பண்ணிடலாங்கண்ணா. இப்போ பாலுக்கு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எருமை எடுத்துகிட்டு போனால் இவ்வளோ லிட்டர் பால் இருக்கும் அப்படின்னு கேரண்டி சொல்லுவாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லி தருவோமாங்கண்ணா?
ஏங்க கேரண்டிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க தீவனம் டெய்லி என்ன கொடுக்குறாங்களோ அதை பொறுத்தானுங்க. இப்போ நம்ம கொடுக்குற ஃபார்மெட்டில் தீவனம் வந்து ஃபாலோ பண்ணாங்க, அந்த அளவு அந்த டைமிங்கு அந்த தீவனம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அந்த கறவை கிடச்சிருங்க.
பராமரிப்பை பொறுத்தாங்க.
ஒரு சிலர் வந்து இன்னும் ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் கறக்கிற எருமை வச்சுருப்பாங்க. அந்த எருமை கூட இதை கட்டி வச்சுட்டு அது கொடுக்குற அதே அளவு தீவனத்தை இதுக்கும் கொடுத்தாங்கன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து அளவு குறையும் இல்லைங்களா?
அப்போ கம்மியாக தாங்கண்ணா இருக்கும், குறையுங்கண்ணா.
அதனால் பாலுக்கு கேரண்டி அப்படிங்கிறது அவங்கவுங்க வந்து பராமரிப்பை பொறுத்தானுங்க பாலோட அளவுங்க.
பராமரிப்பை பொறுத்துங்கண்ணா.
என்ன தீவனம் கொடுத்து எப்படி பராமரிக்கிறாங்கிறத பொறுத்து தான் பாலோட அளவுங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க எங்கிட்ட, ஏங்க இல்லைங்க எங்கிட்டலாம் தீவனம்லாம் எதுவும் இல்லைங்க, ஃப்ளாட்டில் வீடு இருக்குது குடியிருக்கோம், முன்னாடி ஒரு செட்டு போட்டிருக்கேன், வந்து அவுத்துட்டு மேட்சிலுக்கு அனுப்பிடுவோங்க, ஃப்ளாட்டில் லேண்டு பூரா வேக்கன் கிடக்குது அங்கே மேட்சிலுக்கு அனுப்பிடுவோன்றாங்க.
ம்
மேட்சிலுக்கு அனுப்புனா அதுக்கு உண்டானது தானே இருக்குங்க.
அதுக்கு தகுந்தது தாங்கண்ணா இருக்கும்.
அடர் தீவனம் வச்சா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. பசுந்தீவனம் அடர் தீவனம் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் சோளத்தட்டு பார்த்தீங்கன்னா பச்சை சோளத்தட்டு வர சோளத்தட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி கொட்டுறோங்க.
ஆமாங்கண்ணா.
சாப்பிட்டுக்குது வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டு மிச்சம் கிடக்கிற அளவுக்கு தான் கொட்டுவோம்.
ஆனால் எப்பயுமே வந்து ஒன்று வரத்தோட தட்டு போடுவாங்க, பச்சை போடுவாங்க. நீங்கள் ரெண்டும் நறுக்கி போட்டுருங்க, விரும்பி சாப்பிடுங்கண்ணா.
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடும்போது விரும்பி சாப்பிடுங்க, விரும்பி சாப்பிடுங்க.
சரிங்கண்ணா. எருமை வேணுங்கிறவங்கள உங்களை தொடர்பு கொள்ள கொண்டுருங்கண்ணா.
எருமை வேணுங்கிறவங்க எப்போ வேணாலும் triple eight triple three double eight double eight nine double four double two three double four double five இந்த ரெண்டு காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு எப்போ வரதுன்னு கேட்டு வரலாங்க. எருமை அவைலபிலிட்டி செக் பண்ணி கால் பண்ணி கேட்டுட்டு வரலாம். வந்துட்டு நேரில் பார்த்து எந்த எருமை பிடிக்குதோ அந்த எருமை எடுத்துக்கலாங்க.
சரிங்க சரிங்கண்ணா. நான் உங்களோட நம்பர் இது கொடுத்துட்றேங்கண்ணா.
சரிங்க,
எருமை வேணுங்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் அப்புறம் யாருக்கு வேணாலும் எருமை வந்து காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்கண்ணா.
காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.
வாங்க.